வணக்கம் வேஸ். இன்றைக்கி பார்த்து நம்ம சேமியா கேசரி செய்ய போகிறோம். வாங்க வந்து செய்து காமிச்சிடலாம் எப்படின்னு பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, வடச்சட்டி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நெய் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம வறுத்த சேமியா வந்து நீங்கள் ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து நெய்யில் அப்படியே கொஞ்சமாக போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம சேமியாவை. பாருங்கள், பால் வந்து நீங்கள் ஒரு 1/4 லிட்டர் பால் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம 1/4 லிட்டர் பால் ஊற்றிக்கலாம் நம்ம. வந்துருச்சு நம்ம. பாரு, நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் வந்து இனிப்பு தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம் இனிப்பு. அது நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், வடச்சட்டி ஒன்று எடுத்துக்கங்க. நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நெய் ஊற்றிக்குங்க நீங்கள். பாருங்கள், நம்ம முந்திரி பழம் போட்டுக்கலாம் நம்ம. நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நம்ம வறுத்தலாம் நம்ம. பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து சேமியாவில் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக கலரில் நம்ம. பாருங்கள், நம்ம ஃபுல்லாக கலரிட்டு நம்ம. பாருங்கள், நம்ம தட்டில் எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படிங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.